Hello everyone, welcome back to Basha Samayal. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா பட்டர் கார்லிக் மஷ்ரூம் கிரேவி. காளான்ல வச்சு செய்யற இந்த கிரேவி சப்பாத்தி, நான், புலாவ் போன்ற எல்லா ரைஸ் கூடயும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டிஃப்ரெண்டான டேஸ்ட்ல அரோமேட்டிக்காக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் இந்த ரெசிபி புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பேன்ல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். மூடி போட்டு குடமிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இரநூறு கிராம் காளான் ஆட் பண்ணிக்கலாம். மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு கருவேப்பிலை நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். அதனால கருவேப்பிலை சேர்க்க மறக்கக்கூடாது. கண்டிப்பாக கருவேப்பிலை சேர்க்கணும். இப்போ காளான் வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு பேன் எடுத்துட்டு பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் உருகுனதுக்கு அப்புறம் அரை ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். மூணு பல் பூண்டு தட்டி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர்ல மசாலா கருகிடக்கூடாது. உடனே அந்த பேன்ல கொட்டிடலாம். மூடி வச்சுக்கலாம், அப்பதான் வாசனை வெளியே போகாம இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பரான சுவையான காளான் கிரேவி ரெடி. இந்த டிஷ் ரொம்ப வாசனையா இருக்கும், டிஃப்ரெண்டான டேஸ்ட்லயும் இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.